ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆனைமுகனே போற்றி போற்றி. ஓம் ஆறுமுகனே போற்றி போற்றி. ஓம் அரணே போற்றி போற்றி. ஓம் அரியே போற்றி போற்றி. ஓம் அயனே போற்றி போற்றி. ஓம் அகத்தியமே போற்றி போற்றி. ஓம் அகத்திய சிவமகா வாலை சித்தர் போற்றி போற்றி. ஓம் பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபையே போற்றி போற்றி. ஆதிகாலை ஆதியாசி அருளும் அவ்வை அன்னையே போற்றி போற்றி. ஓம் பால திரிபுர சுந்தரியே போற்றி போற்றி. ஓம் முப்பெரும் தேவியரே போற்றி போற்றி. ஓம் வடக்குவா செல்வி அன்னையே போற்றி போற்றி. ஓம் சப்தகன்னிகளே போற்றி போற்றி. ஓம் அஷ்டகாளிகளே போற்றி போற்றி. ஓம் நவதுர்க்கைகளே போற்றி போற்றி. ஓம் பத்தவதார பரந்தாமனே போற்றி போற்றி. ஓம் ஆதிசேஷனே போற்றி போற்றி. ஓம் பஞ்சபூதங்கள் போற்றி போற்றி. ஓம் நவக்கிரகங்கள் போற்றி போற்றி. வினை தீர்க்கும் பாம்பாட்டி சித்தரே போற்றி போற்றி. சீற்றமிகு விஸ்வாமித்திரரே போற்றி போற்றி. தவசி தம்பிரானே போற்றி போற்றி. ஓம் மகாவீரரே போற்றி போற்றி. ஓம் வலதுடை ஐயனாரே போற்றி போற்றி. ஓம் சைவ கருப்பே போற்றி போற்றி. ஓம் நற்கொடி மரமே போற்றி போற்றி. ஓம் இந்திர தேவையே போற்றி போற்றி. ஓம் தர்மராஜனே போற்றி போற்றி. ஓம் முப்பெரும் நந்தியே போற்றி போற்றி. ஓம் முன்வினை தீர்க்கும் நந்தினியே போற்றி போற்றி. ஓம் பெரிய திருவடியாம் கருட பகவாரே போற்றி போற்றி. ஓம் அஞ்சனை மைந்தனாம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் அன்னபூரணி தாயே போற்றி போற்றி. ஓம் அருட்பெருஞ்சோதியே போற்றி போற்றி. ஓம் அரங்கமா தேசிகரே போற்றி போற்றி. ஓம் இடும்பா போற்றி போற்றி. ஓம் வீரபாகு தேவரே போற்றி போற்றி. ஓம் வீர வேலாயுதமே போற்றி போற்றி. ஓம் சப்த ரிஷிகளே போற்றி போற்றி. ஓம் பதினெண் சித்தர்கள் போற்றி போற்றி. ஓம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் போற்றி போற்றி. ஓம் நவகோடி சித்தர்கள் போற்றி போற்றி. ஓம் வண்டானம் பரிவார தேவதைகள் போற்றி போற்றி. ஓம் சிவகூரை போற்றி போற்றி. ஓம் செந்திலகமே போற்றி போற்றி. அருந்தமிழே போற்றி போற்றி. ஓம் ஆதி கைலாய சிவசூட்சும நூலே போற்றி போற்றி. அன்பின் வடிவமாம் அன்னையாய் அரவணைக்கும் எம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. காலமென்னும் கடலில் கதியற்று நிற்போருக்கு கலங்கரை விளக்கமாய் வந்துதித்த எம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. இப்பூவுலகில் கலிநிலை மாற்ற அவதரித்த சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆழி நாடு நகரம் தாண்டி அனைவர் உள்ளங்களிலும் வாழும் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பின் கடலாம் அருட்கடலாம் சிவக்கடலாம் சித்தக்கடலாம் பெருங்கடலாம் பேரின்பக் கடலாம் தவக்கடலாம் தத்துவக் கடலாம் இத்தரணி மாந்தர்களின் நிலைமாற்ற அவதரித்த எம் வாழை சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. கல்கி அவதாரமே போற்றி போற்றி. கற்பகமே போற்றி. அற்புதமே போற்றி. அருள் ஆனந்தமே போற்றி. சிவ ஆனந்தமே போற்றி. சித்த ஆனந்தமே போற்றி. பெரும் ஆனந்தமே போற்றி. பேரின்ப நிலையே போற்றி. ஆசான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதுதானடா ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற அற்புதமான ஆற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு போற்றிகள் ஒவ்வொரு போற்றிகளும் இயல்பாக இகலோகத்தில் உரைத்த போற்றிகளாக இருந்து மாறி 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 பின்பாக வருகின்ற அத்துணை வரிகளும் இறை சூட்சம நூலினுடைய ஆற்றல் பெற்ற வரிகளாக மாறி வந்த சூட்சமத்தினை உணர்கின்றீர்களாயா?
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் இருந்து யாம் உரைத்தோமே, போற்றியிலிருந்து துவங்கி போற்றிகளிலிருந்து துவங்கி போற்றப்படும் சிவமாக போற்றப்படும் சிவமகா வாலை சித்தனுக்குள் இருந்து எழுகின்ற பேராற்றல் மெல்ல மெல்ல படிப்படியாக நூலாக மாறி வரும் வார்த்தைகளை உணர்வீர்கள் யாவரும் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத இறை பேழை, இறை பொக்கிஷம், இறை புதையல் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி ஆற்றல் கொண்டு எம் நாமம் கொண்ட தலமதிலிருந்து ஏற்றமுடன் சிவசபை நாடி வந்து சித்தனோடு இணையாய் துணையாயிருந்து மகவு ஆதி சிவசூட்சம நூல் தாங்கும் அற்புதமான பேர் பெற்றவனாக சபைதனில் வளம் வரும் சீடனை அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
நீர் எழுதுனதை வச்சிருக்கிறா பேப்பரு?